பிரதான எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்கள் வேல்முருகன் சொல்கின்றது உண்மைக்கு மாறான பொய்யான செய்தி என்று பேரவைத் தலைவருக்கு எடுத்து வைத்து பேரவைத் தலைவர் அதை ஆய்ந்து அறியாமல் என் தரப்பு நியாயத்தை கேட்காமல் அவை குறிப்பிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார்கள். நான் இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதியரசராக இருந்த நீதியரசர் அவர்கள் பிறப்பித்த இந்த உத்தரவு நகலோடு நான் சொன்ன அந்த கருத்து பேரவையில் இடம்பெற வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களின் கைகளில் ஒப்படைத்திருக்கிறேன். வேல்முருகனாகிய நான் எப்போதும் உண்மைக்கு மாறான செய்தியோ பேரவையில் பொய் என்ற வார்த்தை வரக்கூடாது என்று சொல்வார்கள். அதையும் கூட கடைபிடித்து நான் மரபுகளையும் விதிகளையும் அவையின் மாண்புகளையும் கடைபிடித்து பேசுகிற ஒருவனை ஒரு கூச்சல் குழப்பத்தின் ஊடாக முதலமைச்சர் அவர்களுக்கும் தகவல் தவறான தகவலை தந்து முதலமைச்சர் அவர்களே வாயால் வரக்கூடாத ஒரு வார்த்தை என்னை பற்றி குறிப்பிட்டார்கள். அது எனக்கு மிகப்பெரிய மனவேதனையும் மன வருத்தத்தையும் அளித்தது. அதற்கு மருந்திடுவது போல் நேற்று முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து நான் உங்களை ஒன்றும் தவறாக பேசவில்லை என்று சொல்லிவிட்டு நீங்கள் என்னிடத்தில் வைத்த கோரிக்கையான பண்ருட்டி தொகுதிக்கு தடுப்பணைகள் ரூபாய் அறுபத்தி மூன்று கோடி ரூபாயில் அமைத்து தரப்படும் என்று அறிவித்து அதை மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மூலமாக அறிவிக்க செய்திருக்கிறேன், மகிழ்ச்சியா என்று என்னை அழைத்து கேட்டார். அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வைக்கிற வேண்டுகோள், உண்மை இவ்வாறு இருக்கின்ற போது பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து கூச்சல் குழப்பம் இட்டார்கள் என்பதற்காக நான் போராடி பெற்றுத்தந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு பேரவையில் என் கருத்தை முழுவதுமாக பதிவு செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்பொழுது ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தீங்க, தெலுங்கானால இருப்பது போல இங்க அனைத்து பள்ளிக்கூடங்களையும் தமிழ் கட்டாயம்னு. அது குறித்து முதலமைச்சர் வலியுறுத்தி பேசவும் இல்லை. அதே நேரத்தில் நீங்க சட்டசபையில பேசும்பொழுது அந்த ஆடியோவும் வீடியோவும் கட் பண்ணிட்டாங்க. மீதி எல்லாருடைய ஆடியோ வீடியோவும் மும்மொழி கொள்கை தொடர்பாக வெளியே கொடுக்கப்பட்டுச்சு. அதை எப்படி பாக்குறீங்க இந்த இரண்டு விடயத்தையும்?
இது இது இதுவும் எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுகிறது. நான் பேசுகிற பேச்சு தமிழக சட்டமன்ற பதிவேடுகளில் பதிவாகிறது. அதனுடைய பேச்சினுடைய நகல் என் கைகளுக்கு தரப்படுகின்ற போது சில முக்கியமான பேச்சுகள், இடம்பெற்ற பேச்சுகள், அவை குறிப்பில் நீக்கப்படாத பேச்சுகள் வெட்டி துண்ட துண்டாக எடுத்து விடுகிறார்கள். ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய வீடியோ ஆடியோவுடன் கூடிய அந்த பேச்சு முழுவதுமாக பத்திரிகை ஊடகங்களுக்கும் தருவதில்லை, எனக்கும் தருவதில்லை. இது சட்டமன்ற மாண்புக்கு ஏற்புடையது அல்ல. இதை நாளை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு நாளையோ நாளை மறுநாளோ நேரடியாக சென்று சொல்ல இருக்கிறேன். பேரவைத் தலைவரிடம் ஏற்கனவே நான் பலமுறை வலியுறுத்தியிருக்கிறேன். ஏன் நம்முடைய செய்தி விளம்பரத்துறை சட்டமன்றத்தில் நான் பேசுகிற பேச்சு ஏழு கோடி மக்களுக்கும் உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் சென்றடைவதை தடுக்கிற முயற்சியாக ஏன் வெளி வெளியிட மறுக்கிறார்கள் என்கிற ஐயம் எனக்கு எழுகிறது.
இல்ல, சக அரசியல் கட்சி எல்லாருக்குமே நேரலை கொடுத்தாங்க. மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்பொழுது வேல்முருகன் உங்களது மட்டும் கட் பண்ணியிருக்காங்க. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் நான் பேரவை உள்ள இருந்தேன். என்னுடைய பேச்சை மட்டும் நேரலையில் தொடர் தொடர்ச்சியாக அது துண்டிக்கப்படுகின்ற என்கிற செய்தியை உங்களை போன்ற பத்திரிகை ஊடக நண்பர்கள் சொல்லித்தான் எனக்கு தெரிய வருகிறது. காரணம், நான் உள்ளே அவையில் அமர்ந்து பேசுகின்ற போது அது படம் பிடிக்கப்படுகிறது. ஏன் நேரடியாக மற்ற தொலைக்காட்சிகளுக்கு அந்த லிங்க் தரப்படவில்லை என்பதை நான் அறிவேன்.
தமிழ் கட்டாயமா எல்லா பள்ளிக்கூடங்களையும் வரணும்னு நீங்க வலியுறுத்திக்கிட்டே இருக்கீங்க தெலுங்கானா மாதிரி. முதலமைச்சர் அது குறித்து எதுவுமே இன்னைக்கு பேசுறப்ப பேசலையே.
முதலமைச்சர் தெலுங்கானாவில் எப்படி அனைத்து ஒன்றிய அரசு திட்டம் இருக்க சிபிஎஸ், ஐபி, இன்டர்நேஷனல் சிலபஸ் அனைத்திலும் இடம்பெற வேண்டும் என்று தாய்மொழியின் மீது பற்றுள்ள தெலுங்கானா அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தை நான் இன்றைக்கும் மிக ஆணித்தரமாக நான் என் கருத்தை எடுத்து வைத்திருக்கிறேன்.
இல்ல, கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இது ரெண்டாவது முறையோ மூன்றாவது முறையோ சட்டப்பேரவையில சொல்றீங்க. ஆனா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ முதலமைச்சரோ அதுக்கு பதில் அளிக்காம இருக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கான பிரச்சனைகளை, மக்களுக்கான கருத்துக்களை சட்டமன்றத்தில் எடுத்து வைப்பது என்னுடைய கடமை. அதை செய்திருக்கிறேன். திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைவர். அவர்கள் கூட்டணியை குறித்து பேசுவதை பேசினால் அதை குறித்து நான் பதிலளிப்பேன். மற்றவர்களுக்கு நான் பதிலளிக்க தயாராக இல்லை. மேலும் இந்த ஊடக பத்திரிகை நண்பர்களின் சந்திப்பினூடாக இந்த தொலைக்காட்சி என்று நினைக்கிறேன், ஒரு உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை நேற்றைய தினம் அவருடைய கள ஆய்வு அல்லது கிரேம் என்கிற ரிப்போர்ட்ல ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. எனக்கு வந்து தென்காசி மாவட்டத்தில் பெரிய ரிசார்ட்ஸ் இருப்பதாகவும் நீச்சல் குளம் இருப்பதாகவும் அதை வந்து அரசு என்னை மிரட்டுறதுக்காக, தமிழ்நாடு அரசு என்னை பணி வைக்கிறதுக்காக அதையெல்லாம் என்னவே தோண்டி தொலங்கி கையில் எடுத்திருப்பதாக சொல்றாங்க. நான் திரும்பவும் நான் அறுதிட்டு உறுதியாக சொல்கிறேன், என் தமிழ் நாட்டின் உரிமைக்காக, தமிழ் மொழியின் உரிமைக்காக நினைவு தெரிந்த காலத்தில் இருந்து ஆயுத போராட்ட குழுக்களோடு களமாடிய ஒருவன். தமிழ்நாட்டில் எங்கும் எந்த இடத்திலும் என் பெயரில் சொத்துக்களும் இல்லை, பங்களாக்களும் இல்லை, நீச்சல் குளங்களும் இல்லை. ஆதலால் ஒரே ஒரு வீடு, அதுவும் என் மனைவி பெயரில் இருந்தது. அவருக்கும் எனக்குமான பரஸ்பர சேர்ந்து வாழ்வதற்கான சூழல் இல்லாத காரணத்தினால் அந்த வீட்டு சம்பந்தமான உரிமை பத்திரம் கூட அவரிடத்தில் இருக்கிறது. அதை என்னுடைய முன்னோர்கள், என் சகோதரர்கள் கொடுத்த அந்த நிதியிலிருந்து வாங்கிய அந்த வீடு, அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற போது எனக்கு பாரம்பரியமாக எங்களுடைய குடும்ப சொத்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்குது, மறுக்கல.
இன்றைக்கு நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியல் களத்தில் நிற்கிறேன். இதுவரையிலும் என் பொது வாழ்வியில் எவரிடத்திலும் எங்கும் போய் நின்று எந்த சட்டத்திற்கு புறம்பான தொழிலை செய்து சட்டத்திற்கு புறம்பான நிலங்களையோ வீடுகளையோ ரயில் எஸ்டேட்டுகளையோ வணிகங்களை செய்யவில்லை. மணல் குவாரிகளை அரசுரிமை ஆக்கியிருக்கிறேன், லாட்டரியை ஒழித்திருக்கிறேன். இது போன்ற காரணங்களுக்காக எனக்கு கொலை முயற்சி இருக்கிறது. தற்போது நீலகிரி மாவட்டத்தில் எண்பதாயிரம் ஏக்கர் அரசுக்கு சொந்தமான நிலத்தை மீட்பதற்கு ஒற்றை ஆளாக நின்று போராடி கொண்டிருக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.